தே.மு.தி.க நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை ஆறு பத்து மணி அளவில் காலமானார். தொடர்ந்து தே.மு.தி.க தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்தின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நாளை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு விஜயகாந்தின் உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. சென்னை காமராசர் சாலையில் அமைந்துள்ள தமிழக டிஜிபி அலுவலகத்திற்கு சென்னையில் முப்பது இடங்களில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக நேற்று மாலை மர்ம நபர்கள் மூலம் மின்னஞ்சல் ஒன்று வந்தது. இதையடுத்து பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்புடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் கடற்கரை முழுவதும் சோதனை நடத்தினர். மர்ம பொருள் வெடிகுண்டு இல்லை என்பது உறுதியானது. இருப்பினும் சென்னை போலீசாரை வெடிகுண்டு மிரட்டல் கலங்கடித்து விட்டது. பிரதமர் மோடி விஜயகாந்த் மறைவு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் இரங்கல் செய்தியை பதிவிட்டுள்ளார். அதில், அவர் எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். பல ஆண்டுகளாக அவருடனான எனது தொடர்புகளை நான் அன்புடன் நினைவு கூறுகிறேன். அவருடன் நடத்திய உரையாடல்கள் நெஞ்சில் நிலைத்து இருக்கும் என்றார். சோனியா காந்தியின் மருமகனான Robert Vadra P M L A வழக்கில் தொடர்பு உள்ளதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி வந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையில் பிரியங்கா காந்தியின் பெயரை அமலாக்கத்துறை இணைத்து உள்ளது. இருந்த போதிலும் எந்த இடத்திலும் பிரியங்கா காந்தி மற்றும் ராபர்ட் வதேரா ஆகியோரை குற்றவாளி என குறிப்பிடவில்லை. காசா மீது இஸ்ரேல் ராணுவத்தினர் கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தினமும் பலியானவர்கள் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தை நெருங்கிவிட்டது. இந்த நிலையில் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து அமெரிக்காவில் நியூயார்க் மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரங்களில் உள்ள விமான நிலையங்களை பாலஸ்தீன ஆதரவாளர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. தென்னாப்பிரிக்கா இந்தியா மோதும் முதல் டெஸ்ட் போட்டி செஞ்சூரியன் நகரில் நடைபெற்று வருகிறது. இன்று மூன்றாவது நாள் ஆட்டம் தொடங்கியது. யான்சன் எல்கர் ஜோடி இந்திய அணியின் பந்து வீச்சை சிறப்பாக விளையாடினர். அஸ்வின் பந்து வீச்சில் யான்சனுக்கு ஒரு கேட்ச் வாய்ப்பு கிடைத்தது. அதனை ராகுல் தவறவிட்டார். இதனால் அவர் அரை சதம் விளாசினார். தற்போது வரை தென்னாப்பிரிக்கா அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபது ரன்கள் எடுத்து உள்ளது.